ஓகே, இப்போ நம்ம முதல்ல வந்துட்டு என்ன பண்ணலாம்னா ஃபுல்லாக டஸ்ட் அடிச்சு விட்றணுங்க. ஆக்சுவலி டஸ்ட் எதுவுமே இருக்கக்கூடாது. ஏன்னா நம்ம என்ன பண்ண போகிறோம், ஒரே ஒரு கேனில் மட்டும் இவ்வளோ பெரிய வண்டியை கழுவ போகிறோம். நிறையா பேருக்கு வந்துட்டு இந்த வண்டி கழுவுறது பெரிய விஷயமா இருக்கும். சின்ன ஒரு விஷயத்த வச்சு நம்ம சிம்பிளாக ரொம்ப எளிமையாக வந்துட்டு வண்டியை கழுவ போகிறோம். அதனால வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக தாராளமாக எல்லாரும் பண்ண முடியும். இதில் நீங்கள் சோப்பு நுர போடுறதுன்ற அவசியம் இல்லை, அதை பண்ணும் இதை பண்ணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. ஒரே ஒரு இதை வச்சு கழுவுறோம், நம்ம வண்டியை ஃபுல்லாக இப்போ கழுவிடலாம். இன்னொன்று எதுக்குன்னா வீல் கழுவுறதுக்காக நம்ம ஃபுல்லாக சுற்றி இப்போ வந்து வண்டியை ஃபுல்லாக தொடச்சி எடுத்துட்டோம். தொடச்சி எடுத்தது வந்துட்டு உங்களுக்கு மண் எதுவும் இருக்கக்கூடாதுங்க. மண் இல்லாமல் நீங்கள் பார்த்துக்கோங்க. மண் சுத்தமாக இதில் இருக்கவே கூடாது. மண் இல்லாமல் நீங்கள் பார்த்துக்கோங்க. சரி, இப்போ தண்ணியை ஊற்றிடுவோம், நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஏன்னா வந்துட்டு இருட்டு கட்ட ஆரம்பிக்குது. ஆக்சுவலி எதுக்காக இந்த சாயந்தர வேலையில் நான் வந்திருக்கிறேன்னா, இங்கே வெயில் அடிக்க கூட நம்ம இதை பண்ணக்கூடாது. பொதுவாக காரை நீங்கள் வெயிலில் நிறுத்தி க்ளீன் பண்ணவே கூடாது, அது துடைக்கவே கூடாது. ஏதாவது பாதிப்பு வந்துருமான்னு கேட்குறீங்களா? அதெல்லாம் எதுவும் கிடையாது. ஆக்சுவலி காரை நீங்கள் வெயிலில் நிறுத்திட்டு துடைக்க கூட அது என்ன ஆகும்னா காஞ்சி போயிடும் உடனுக்குடனே. அந்த மாதிரி காஞ்சிச்சுன்னா இப்போ வந்து நான் மைக்ரோ ஃபைபர் கிளாத் எடுத்துக்கிட்டேன். ஃபுல்லாக இங்கே பாருங்க, ஃபுல்லாக நம்ம வந்து ஈரம் பண்ணியாச்சு. இப்போ ஈரம் பண்ண கிளாத்தை நீங்கள் வச்சு அப்படியே மேலே வச்சு தொடச்சி எடுக்கணும். ஆக்சுவலி மண் இல்லாமல் நீங்கள் ஃபுல்லாக கிளியராக தொடச்சிக்கணும். மண் இருந்துச்சு அப்படின்னா அப்போ கீறல் பண்ணி விட்டுரும். அதே போல் மைக்ரோ ஃபைபர் கிளாத்து தான் இது வந்து நம்ம உபயோகப்படுத்தணும். அதை தாண்டி வேறு எதுவும் நம்ம உபயோகப்படுத்தக்கூடாது. ரொம்ப சிம்பிள். ஃபஸ்ட்டெல்லாம் நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். அதாவது ஒரு வண்டி க்ளீன் பண்ணுறதுக்கு, காரை க்ளீன் பண்ணுறது எனக்கு பெரிய வேலையாக இருக்கும். இப்போ ரொம்ப சிம்பிளுங்க. அதாவது வந்துட்டு சிம்பிளாக துணியை வச்சு நார்மலாக வந்துட்டு ஒரே ஒரு துணி கொஞ்சமாக தண்ணியை வச்சு நான் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுத்துட்றேன். ஓகே, இப்போ நம்ம அடுத்தது என்ன செய்யணும்னா ஒரு தடவை அலசிக்கலாம். அதை கொஞ்சம் நல்லா அலசிக்கோங்க. நல்லா அலசிக்கிட்டு தண்ணியை வந்துட்டு புளிஞ்சு அதிலே விட்டுருங்க. ஏன்னா எப்படியா இருந்தாலும் மண் வந்துட்டு உள்ளே போயிடும். ஆக்சுவலி நம்ம தொடச்சையிலேயே மண் போயிருக்கோம். இப்போ நம்ம ஃபுல்லாக ஆச்சு. ஓகே, இப்போ எனக்கு காற்று கூட கொஞ்சம் அடிச்சுட்டு தான் இருக்குது. பாருங்க, அந்த இடத்துல போட்டு நீங்கள் நல்லா தேய்ச்சிங்கனாலே போதும். இது வெயிலில் நம்ம இப்படி வச்சுட்டு எடுக்கிறோம் இல்லைங்களா, வெயிலில் நம்ம பண்ண உடனே அது என்ன ஆகும்னா உடனே காஞ்சி அந்த இடம் ஒரு மாதிரி திட்டு திட்டா தெரிய ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி நம்ம பண்ணக்கூடாது. இப்போ நம்ம க்ளீனாக தொடச்சிட்டோம். இந்த கேப்லலாம் கொஞ்சம் அழுத்தி தொடங்க, ஏன்னா இங்கே தான் கலர் ஃபேட் ஆகும் வெயிலில் நிற்கிறதுனால. ஓகே, இப்போ நம்ம ஃபுல்லாக இந்த ஓரம் வந்து தொடச்சாச்சு. கொஞ்சம் ஈரமாக இருக்கணும். இப்போ நம்ம கிளாஸ் ஃபுல்லாக தொடச்சிட்டோம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம முன்னாடி பானட் இருக்குல்ல, இதை ஃபுல்லாக தொடச்சிப்போம்.
இதையும் அடிக்கடி லைட்டாக அப்படி வச்சு தொடச்சிங்க, மண்ணுக்குன்னு அடைச்சிருக்கும். சைடில் துடைக்கலாம் மண் வந்துடும். மண் வந்துடுச்சு. இல்லை அந்த ஓரத்தில் ஃபுல்லாக மண் நிற்கும், அதனால் அது கொஞ்சம் பார்த்துக்கோங்க. சரி, உங்களுக்கு லோன் சம்மந்தப்பட்ட என்னாச்சும் சந்தேகம் இருந்ததுன்னா நம்ம ஒரு சேனல் வச்சுருக்கிறோம், புதுசாக சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கோம். அந்த சேனலுக்குள்ளே போங்க, நிறையா லோன் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கான வீடியோஸ்லாம் நிறையா போட்டிருப்பேன் எக்கச்சக்கமாக. மறக்காமல் அந்த வீடியோ பாருங்கள். உங்களுக்கும் லோன் தேவைப்படுதுன்னா மறக்காமல் அதில் வந்து கமெண்ட் சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக உங்களுக்கான வந்துட்டு ஏதோ நல்ல அப்ளிகேஷன் அதில் வந்துட்டு இங்கே லோக்கலில் கூட தெரிஞ்சவங்க இருக்கிறாங்க. என்கிட்ட ஒரு சில நண்பர்கள் கேட்டிருந்தாங்க, இந்த மாதிரி லோன் தேவைப்படுது. ஆக்சுவலி நான் பேங்க் ஃபீல்டில் இருக்கிறதுனால என்கிட்ட கேட்டிருந்தாங்க. ஆக்சுவலி எனக்கு காசு கொடுத்து இது பண்ணுறதுக்கு எனக்கு சுத்தமாக எனக்கு விருப்பமே கிடையாது. நான் அது தப்பு சொல்லல, எல்லாருமே இது மாதிரி பண்ணுறாங்கன்னு சொல்லல. எனக்கு ஒரு நல்ல சர்வீஸ், வாட்டர் சர்வீஸ் இது இன்னும் தேடி பார்க்கல. உங்களுக்கு ஒரு வேளை நல்ல சர்வீஸ் சென்டர் இருந்ததுன்னா, இப்போ நம்ம துடைக்கிறோம் இல்லைங்களா, அந்த அளவுக்கு வந்துட்டு காரை துடைக்கிறாங்க அப்படின்னா நீங்கள் சொல்லுங்கள். ஆக்சுவலி நம்ம எப்போவுமே இந்த சைடில் தான் கொஞ்சம் உஷாராக இருக்கணுங்க. இந்த கீழெல்லாம் இருக்குல்ல, இதில் மண்ணை போட்டு நம்ம தேய்ச்சி விட்டணும். மண்ணை போட்டு தேய்ச்சி விட்டோம்னா வச்சுக்கோங்களேன், ஃபுல்லாக மருகையாக தான் நர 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 நரன்னு ஆயிடுவாப்புல. அது மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. நான் ஃபுல்லாக தொடச்சிட்டேன். நான் அடியில் மண் இருந்தது இல்லைங்களா, மண்ணெல்லாம் ஃபுல்லாக அடிச்சு விட்டேன். இது இந்த கார் மைலேஜ் வர்றதுக்கு நம்ம வண்டி மெயின்டைன் பண்ணுறோம் இல்லைங்களா, அதாவது வண்டி கியர் ஷிஃப்ட் பண்ணுறது இந்த மாதிரி விஷயம்லாம் பண்ணுறோம் இல்லைங்களா, அதை பற்றி ஒரு வீடியோ போட போகிறேன். மறக்காமல் அந்த வீடியோ பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். கஷ்டப்பட்டு நிறையா ஒர்க்லாம் பண்ணியிருக்கோம் இதில். அந்த வீடியோ மறக்காமல் போய் பாருங்கள். அண்ட் ஃபைனல், உங்களுக்கு லோனு நீடு இருந்திருந்தாலும் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். காரை வச்சு லோனோ இல்லைன்னா வந்துட்டு நீங்கள் டேரெக்டாக வேறு லோனோ பர்சனல் லோனோ இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் சரி நீங்கள் சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக நான் அதை உங்களுக்கு வந்துட்டு பார்த்துட்டு உங்களுக்கு அப்டேட் பண்ணுவேன். லோனை பற்றினா உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் மறக்காமல் கீழே கமெண்டில் கேளுங்க. ஸோ கண்டிப்பாக அதுக்கும் நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். லோனை பற்றின வீடியோவும் நம்ம சேனலில் போடணும்னா சொல்லுங்கள், அதுவும் போடுறேன். இல்லைன்னா நமக்கு செப்பரேட்டாக லோனுக்குன்னே தனியாக சேனல் இருக்குது, அந்த சேனலில் போய் நீங்கள் பாருங்கள். நாலு பக்கம் சுற்றி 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 நம்ம பண்ணிட்டோங்க. எவ்வளோ கம்மியான தண்ணியில் நம்ம பண்ணியிருக்கிறோம் பாருங்க. இங்கே தான் உங்களுக்கு வெள்ளை வெள்ளையாக தேங்கி தேங்கி நிற்கும். அது கலர் ஃபேடான மாதிரி உங்களுக்கு தெரியும். இங்கே பார்த்தீங்களா, இன்னும் இதில் தண்ணி இருக்குது. இந்த தண்ணியில் தான் நம்ம கழுவிட்டுக்கிறோம். எவ்வளோ கம்மியான தண்ணி பார்த்தீங்களா. அண்டு ஃபைனல் அவுட்புட்டுக்கு நம்ம வந்தாச்சு. இப்போ நம்ம இந்த ஓரம் கழுவிடலாம். நம்ம தண்ணியில் வந்துட்டு ஃபுல்லாக நினச்சிட்டா, மண் இருந்ததுன்னா ஃபுல்லாக நினச்சி ஒரு உதற உதறணும். இந்த இப்படி தான் நல்லா ட்ரை பண்ணிட்டோம். மைக்ரோ ஃபைபரை பொறுத்த வரைக்கும் அதில் டஸ்ட்டு மண் எது இருந்தாலும் சரி, நீங்கள் கரெக்டாக உதறினீங்கன்னா அது போயிடும். அவ்வளோதாங்க ஃபைனல் அவுட்புட்டு. நம்ம இப்போ வீலுக்கிட்ட வந்துட்டோம். வீலுக்கிட்ட வந்த உடனே நம்ம முதல்ல கவனிக்க வேண்டியது, இந்த சைடெலாம் உங்களால் கழுவ முடியாது. தண்ணியை லைட்டாக தெளித்து விட்டுக்கிட்டு டயர் மேலே இப்படி சர்க்கிள் பண்ணி விட்ருங்க. அப்புறம் லைட்டாக தண்ணியில் டிப் பண்ணி அப்படியே மேலே இந்த கேப்பில், ரொம்ப மேலெல்லாம் இங்கெல்லாம் போடாதீங்க. இங்கெல்லாம் போட்டிங்கன்னா வேஸ்ட்டாக தான் ஆகும். சைடில் மட்டும் போட்டால் போதும். பாலிஸ்டர் இருந்துச்சுன்னா நீங்கள் இது போட்டுக்கணும். ஆக்சுவலாக வீடியோவுக்கு அதே துணியை அப்படியே போட்டுட்ருக்கிறேன் நான். ஆனால் டயருக்கு ஒரு துணி வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் வேறு எதுவும் பண்ண தேவையில்லை. டயர் பல பலன்னு ஆயிடுச்சுங்களா? சரி வாங்க அடுத்த டயருக்கு போவோம். இப்போ தான் நான் பேலன்ஸ் இருக்கக்கூடிய தண்ணியை ஊற்றுறேன். சிந்தாமல் ஊற்றுறா டேய், சிந்தாமல் அப்படின்ற மாதிரி. அவ்வளோதாங்க, ரெண்டு கேன் தூக்கிட்டு வந்தோம். இதில் ஒளிவு மறைவெல்லாம் கிடையாது. இந்த மாதிரி தொடச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்களும் சும்மா இந்த இவங்களுக்கு தாங்க ரொம்ப கஷ்டமாக இருக்கும். சொந்த வீடு இல்லாமல் பார்க்கிங் வந்துட்டு வெளியில் விட்டுருக்காங்கல்ல, அவங்களுக்கு தான் கஷ்டமாக இருக்கும். வாடகை வீட்டிலலாம் வந்துட்டு கேள்வி கேட்பாங்க, என்ன இங்கே கழுவுறீங்க அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்பாங்க. அதனால் வாடகை வீட்டில் இருக்கிறவங்க இந்த மெத்தடை பயன்படுத்தி வண்டியை அழகாக சூப்பராக நீட்டாக கழுவி வச்சுக்கலாம். இதில் இன்னும் ஒரு பக்கெட்டு ஒரு ஒரு மக்கு இருக்கு இல்லைங்களா, மக்கு, அந்த ஒரு மக்கை வச்சு கூட வண்டியை கழுவலாம். ஆச்சரியமாக இருக்குல்ல? ஆனால் எனக்கு எப்படி தெரியுமா இருக்கணும், அந்த உள்றெல்லாம் எப்போவுமே க்ளீனாக இருக்கணும். எனக்கு அப்போ தான் எனக்கு பிடிக்கும். ஒரு கார் வந்துட்டு உள்ற எப்போவுமே க்ளீனாக இருக்கணும். அப்படி தான் வச்சுருப்பேன். இந்த மழை காலம், மழை பெஞ்சுது இல்லை ஃபேமிலியோட வெளில போகிறோம் அப்படின்னாலே அது ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் இன்னொரு விஷயம் என்ன தெரிஞ்சுக்கோங்க, நம்ம இந்த மாதிரி கார் வாங்கினா இதெல்லாம் பண்ணி தான் ஆகணும். எப்பவுமே நான் சுத்தமாகவே என் காரை வச்சுருப்பேன் அப்படிலாம் நினைக்காதீங்க. ஏன்னா ஒரு சிலர்லாம் கடுகடுன்னு இருப்பாங்க. காரில் வந்துட்டு சின்னதாக குப்பை போட்டாலும் சேத்த மேய்ச்சிட்டே இருந்தாலும் அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. காருன்னா இப்படி தான் அழுக்காகும், அதை நம்ம துடைக்கணும். அதுதான் ஒரு ஓனருடைய வேலை. இல்லைன்னா ஆள் வச்சு கூட நம்ம துடைச்சிக்கலாம். ஃபைனல் டயர், நாலாவது டயர். ஒரு நாள் காருக்குள்ளேயே ஸ்டே பண்ண முடியுமா அப்படின்றத வந்துட்டு ஒரு வீடியோவாக போடலான்னு இருக்கேன். அதையும் கொஞ்சம் சொல்கிறீங்களா?
இந்த மாதிரி போடலாமான்னு சொல்லுங்கள். எவ்வளோ லைக் டிமாண்ட் வருதோ அது மாதிரி போடுறேன். ஏன்னா ஒரு சிலர் யோசனை இருக்கும் இல்லைங்களா, கார்லேயே வந்துட்டு ஒரு நாள் ஸ்டே பண்ணி இருக்க முடியுமா, ரொம்ப நாள் இருக்க முடியுமா அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த யோசனை எனக்கு வந்துச்சு. சரி, நம்மளோட சப்ஸ்கிரைபருக்கு யூஸாக இருந்ததுன்னா அதை பண்ணலாமே அப்படின்னு தான் வச்சுருந்தேன். ஆக்சுவலி இங்கே பாருங்கள், நமக்கு இன்னும் தண்ணி இருக்குது, இன்னும் ஒரு கேனும் இருக்குது. இப்போ நம்ம இதை ஒரு அலசு அலசிப்போம், அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. ஒரு காரை நம்ம துண்டு தண்ணியை வச்சே க்ளீன் பண்ணிட்டோம். இன்னும் தண்ணி வேறு இருக்குது பாருங்க, இங்கே பாருங்க. இந்த பக்கெட்டில் இது தண்ணியை வச்சு இவ்வளோ க்ளீன் பண்ணிருக்கிறது ஆச்சரியமாக இருக்குது. அவ்வளோதாங்க. ஸோ வந்துட்டு நம்ம ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்லேயே வந்துட்டு ஃபுல்லாக காரை க்ளீன் பண்ணிட்டோம். கொஞ்சம் டயர்டாக இருந்துச்சு வேலைக்கெல்லாம் போயிட்டு வந்து, அதனால தான் என்னால் வந்துட்டு இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக க்ளீன் பண்ண முடியல. ஆனால் இது நான் வந்துட்டு ஒரு பத்து நிமிஷம் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா எனக்கு பத்து நிமிஷம் தான் ஆகும், அதை தாண்டி வந்துட்டு போகாது. நீங்களும் உங்களுடைய காரை அப்படி க்ளீன் பண்ணி பாருங்க, நல்லா இருக்குது, ஒர்க் அவுட் ஆகுதுன்னா கீழே வந்துட்டு சொல்லுங்க. எனக்கு வந்துட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஏன்னா நான் சொல்லக்கூடிய விஷயம் கரெக்டாக ஒருத்தர் போய் சேர்ந்துருக்கு அப்படின்றத நினைச்சு. சரி, ஓகே. இப்போ உங்களுக்கு லோன் சம்மந்தப்பட்ட ஏதாச்சும் டவுட்டாக இருந்ததுன்னா நம்ம வந்துட்டு ஒரு சேனலோட லிங்க் கீழே கொடுக்குறேன், ரெண்டு சேனல் இருக்கும், அதை வந்துட்டு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம லோனை பற்றி நிறைய விஷயங்கள் அப்படின்றது அதில் நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ அதனால அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃபினான்ஷியலில். ஸோ வந்துட்டு நம்ம லீகல் அட்வைசர் அந்த மாதிரி நம்ம கிடையாது. ஸோ எனக்கு இந்த ஃபீல்டில் ரொம்ப வருஷமான அனுபவம் இருக்குது, கலெக்ஷனில் இருக்குது, சேல்ஸில் இருக்குது, ஸோ வந்துட்டு உள்ள மேனேஜ்மெண்ட் உள்ள இருக்குது. இந்த மாதிரி இருக்கிறதுனால அதை உங்கள்கிட்ட ஜஸ்ட் ஒரு பகிர்ந்துக்கலாம் அப்படின்றதுக்காக தான். லோன் தேவை அப்படின்னாலும் நீங்கள் வந்துட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இன்ஸ்டாகிராமோட லிங்க்கும் நான் கீழே வந்துட்டு கொடுக்குறேன், மறக்காம நீங்கள் அதுலேயே வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு நீடட் இருந்தால் ஓகே. ஏன்னா இங்கே லோக்கலில் வந்துட்டு ஒரு சில இது எனக்கு தெரிஞ்சவங்க இருந்தாங்க, எனக்கு வந்துட்டு ஒரு டைம் கிடைச்சிது, அதனால சொல்கிறேன். ஏன்னா நிறைய பேர் எங்கள்கிட்ட வந்து தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருந்தாங்க இதை பற்றி, அதாவது இன்ஸ்டாகிராமில் வந்து, அதுக்காக தான். சரி, ஓகே கைஸ், இனி தொடர்ந்து நிறைய பயனுள்ள வீடியோஸ் நான் நான் வந்துட்டு அடுத்தது என்ன பண்ண போறோம்னா, நம்ம காரை ஸ்பீடு வந்துட்டு எப்படி மெயின்டைன் பண்ணால் எப்படி மைலேஜ் கிடைக்கும், அதாவது ஃபர்ஸ்ட் கியர்ல எத்தனாவது கிலோமீட்டர் வந்துட்டு போகணும், அதாவது எத்தனை ரீடிங்ல வந்து எத்தனை இருக்கணும், அதாவது இருபது கிலோமீட்டரா இல்லை நாற்பது கிலோமீட்டரா, இது மாதிரி எப்படி இருக்கணும் அப்படின்றத ஒரு வீடியோவா பண்ண போறேன். இதனால நம்ம மைலேஜ் அப்படின்றது இன்க்ரீஸ் ஆகும். நிறைய பேர் ஃப்ரான்ஸ் வச்சுட்டு இருக்காங்கன்னா எனக்கு பதினெட்டு பதினாறு தான் கொடுக்குது, பத்தொன்பது மேக்ஸிமம் இருபது கூட தான் ஹைவேஸ்லேயே கொடுக்குது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா லாஸ்ட் டைம் நான் போயிட்டு வந்தேன் அஞ்சு ஆறு பேரை வச்சுட்டு போயிட்டு வந்தேன், அப்பையும் எனக்கு ரெண்டு கோட்லேயே நூத்தி இருபது கிலோமீட்டர் அப்படின்றது போயிட்டு வந்துருச்சு. ஓகே கைஸ், ஸோ இன்னும் லென்த்தாக இழுக்க விரும்பல, ஏன்னா ஆல்ரெடி இந்த வீடியோ டியூரேஷன் அதிகம். நீங்க வந்துட்டு எங்கேயும் அதை வந்துட்டு இது ரொம்ப இதுவாக பண்ணிட்டாங்க, கட் பண்ணி கட் பண்ணி ஏதாவது ஓட்டி பண்ணியிருக்காங்க அப்படின்னு மாதிரி நீங்க நினைக்கக்கூடாது இருந்தா ஸோ வீடியோ இவ்வளோ லென்த்தாக வந்துட்டு இருக்கும். ப்ராப்பராக உங்களுக்கு லைவாகவே நான் காமிச்சிருப்பேன். ஓகே கைஸ், நம்ம நாளைக்கு இது போல நல்ல சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.